பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி நான்கில் பதிமூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். தொகுத்தறிதலை பயன்படுத்தி எல்லா இயல் எண்கள் எண்ணுக்கும் ஐந்து பவர் என் ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் நாலு பெருக்கல் ஆறு பவர் என்னை இருபதால் வகுக்க கிடைக்கும் மீதி ஒன்பது என நிரூபிக்கன்னு கேட்கப்பட்டுள்ளது. மூன்று படிநிலைகளில் நிரூபிக்கணும். முதல் படிநிலையில் P of n equal to ஒன்றுன்னு பிரதியிட்டு பி ஆஃப் ஒன்று என்பது உண்மைன்னு காட்டுவோம். இரண்டாம் படிநிலை எனும் பொழுது பி ஆஃப் கே என்பதை உண்மை என கொண்டு மூன்றாம் படிநிலையில் பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று என்பது உண்மை என நிறுவ வேண்டும். அப்போ முதல் படிநிலை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையை பி ஆஃப் என்னன்னு எடுக்கிறோம். பி ஆஃப் என் என்பது ஐந்து பவர் என் ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் நாலு பெருக்கல் ஆறு பவர் என் என்பது இருபதால் வகுக்க கிடைக்கும் மீதி ஒன்பதுன்னு காட்டணும். முதல் படிநிலை என் ஈக்குவல் டு ஒன்று எனும் பொழுது பி ஆஃப் ஒன்று என்பது ஒன்றுன்னு பிரதியிட்டுட்டோம்னா ஐந்து பவர் ஒன்று ப்ளஸ் ஒன்று நாலு பெருக்கல் ஆறு பவர் ஒன்று. சுருக்கும் பொழுது ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு ப்ளஸ் நாலு பெருக்கல் ஆறு. ஐந்தை வர்க்கப்படுத்தும் பொழுது அஞ்சு பெருக்கல் அஞ்சு இருபத்தி ஐந்து ப்ளஸ் நாலாறு இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு ப்ளஸ் இருபத்தி நாலின் கூடுதல் நாற்பத்தி ஒன்பது. நாற்பத்தி ஒன்பது என்பதை இருபதால் வகுபடும், மீதி ஒன்பது கிடைக்கும். அதாவது ரெண்டு முறை இருபது, ரெண்டு பெருக்கல் இருபதுங்கிறப்ப நாற்பது, நாற்பது ப்ளஸ் ஒன்பது எனும் பொழுது நாற்பத்தி ஒன்பது. இப்போ இருபதின் பெருக்கல் பலனாக நாற்பது இருக்குது. எனவே இருபதால் கண்டிப்பாக வகுபடும். எனவே நாற்பத்தி ஒன்பதை எப்படி எழுதலாம்? இருபதால் வகுக்கும் போது மீதி ஒன்பது கிடைக்கிறது. மீதி ஒன்பது கிடைப்பதனால் தர்ஃபோர் பி ஆஃப் ஒன்று என்பது உண்மையாகும். படிநிலை இரண்டு. இரண்டாம் படிநிலையில பி ஆஃப் கே என்பதை உண்மைன்னு எடுக்கிறோம். பி ஆஃப் கே என்பது கேன்னு பிரதியிடுறப்ப எண்ணிற்கு பதிலாக ஐந்து பவர் கே ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் நாலு பெருக்கல் ஆறு பவர் கே என்பதும் உண்மை என்க. இருபதால் வகுக்க மீதி ஒன்பது கிடை கிடைப்பது தான் நமக்கு நிபந்தனை. இப்போ ஐந்து பவர் கே ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் நாலு பெருக்கல் ஆறு பவர் கே டிவைடட் பை இருபதால் வகுக்கிறோம். வகுக்கும் பொழுது எம்முங்கிற ஒரு மாறிலி மதிப்பு கிடைக்குது. அப்படி எம்முங்கிற மாறிலி மதிப்பு கிடைச்சி மீதம் நமக்கு என்ன கிடைக்குது? ஒன்பது கிடைக்கும் என கொடுக்கப்பட்டு இருக்கிறதுனால ஐந்து பவர் கே ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் நாலு பெருக்கல் ஆறு பவர் கே இருபது வலதுபுறம் போகிறப்ப இருபது எம், இருபதின் பெருக்கல் பலனாக அமையும். அதே சமயம் மீதம் ஒன்பது இருக்கிறதுனால ஒரு ஆறை ஒன்பதை கூட்டிக்கிறோம், ப்ளஸ் ஒன்பது. இதை சுருக்கி எழுதும் பொழுது அஞ்சு பவர் கே ப்ளஸ் ஒன்றை மட்டும் இடதுபுறம் வைக்கிறப்ப இருபது எம்மு ப்ளஸ் ஒன்பது வலதுபுறம் அப்படியே இருக்குது. இடதுபுறம் இருக்கக்கூடிய ப்ளஸ் நாலு ஆறு பவர் கே வலதுபுறம் போகிறப்ப மைனஸ் நாலு பெருக்கல் ஆறு பவர் கே என கிடைக்கிறது.
இனி இதை கொண்டு பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று உண்மைன்னு காட்டணும். பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று எண்ணிற்கு பதிலாக கே ப்ளஸ் ஒன்று என பிரதியிடும் பொழுது ஐந்து பவர் கே ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் நாலு பெருக்கல் ஆறு பவர் கே ப்ளஸ் ஒன்று என்பதும் உண்மை என நிரூபிக்க வேண்டும். இதை உண்மைன்னு நிரூபிக்கிறதுக்கு, அதாவது உண்மைனா என்னன்னு காட்டணும், இருபதால் வகுக்க மீதம் ஒன்பது கிடைக்குன்னு காட்டணும். ஐந்து பவர் கே ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்றை இரண்டு உறுப்பு மதிப்புகளாக பிரித்து எழுதுகிறப்ப அடுக்குகளில் கூட்டலில் இருந்ததுன்னா அடிமானத்தில் பெருக்கல்ல இருக்கும். எனவே ஐந்து பவர் கே ப்ளஸ் ஒன்றை ஒரு உறுப்பாகவும் ஐந்து பவர் ஒன்றை ஒரு உறுப்பாகவும் எடுக்கிறோம். ப்ளஸ் நாலு பெருக்கல் ஆறு பவர் கே ப்ளஸ் ஒன்று. இனி ஐந்து பவர் கே ப்ளஸ் ஒன்றிற்கு பதிலாக பி ஆஃப் கேவில் எழுதியிருக்கக்கூடிய மதிப்பை பிரதியிட்டுக்கிறோம். மதிப்பானது இருபது எம் ப்ளஸ் ஒன்பது மைனஸ் நாலு பெருக்கல் ஆறு பவர் கே, அது இல்லாமல் பெருக்கல் ஐந்து பவர் ஒன்றின் மதிப்பு ஐந்து ப்ளஸ் நாலு பவர் ஆறு பவர் கே ப்ளஸ் ஒன்று என்பதை எப்படி பிரிக்கலாம்? ஆறு பவர் கே பெருக்கல் ஆறு பவர் ஒன்று. இங்கே சுருக்கலாம். வெளியில் இருக்கக்கூடிய ஐந்தால் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய மதிப்புகளை பெருக்கிறப்ப இருபது பெருக்கல் ஐந்து எனும் பொழுது மதிப்பு நூறு எம், ஒன்பது அஞ்சு நாற்பத்தி அஞ்சு மைனஸ் நாலஞ்சு இருபது, இருபது பெருக்கல் ஆறு பவர் கே ப்ளஸ் அடுத்ததில் ஆறு பெருக்கல் நாலு மதிப்பு இருபத்தி நாலு, ஆறு பெருக்கல் நாலு மதிப்பு ஆறு பெருக்கல் நாலின் மதிப்பு இருபத்தி நாலு பெருக்கல் ஆறு பவர் கே, இருபத்தி நாலு பெருக்கல் ஆறு பவர் கே. இந்த இரண்டு மதிப்புகளையும் சுருக்கும் பொழுது நூறு எம் ப்ளஸ் நாற்பத்தி ஐந்து மைனஸ் இருபது, ஆறு பவர் கே பொதுவாக இருக்கிறனால எண்களை கழிச்சிட்டோம்னா இருபத்தி நாலு மைனஸ் இருபது எனும் பொழுது ப்ளஸ் நாலு பெருக்கல் ஆறு பவர் கே என கிடைக்கிறது. இப்போ இதை நம்ம என்னன்னு காட்டணும். இப்போ இறுதியாக கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பானது இருபதால் வகுக்க மீதம் ஒன்பது கிடைக்குதுன்னு காட்டணும். அதற்கு சுருக்கமாக நம்ம என்ன செய்யலாம்னா கேவிற்கு பதிலாக ஒவ்வொரு மதிப்புகளையாக கொடுத்து பார்த்து செக் பண்ணுறோம். அப்படி செக் பண்ணுறப்ப இந்த மதிப்புகளை வேற எப்படி பிரித்து எழுதலாம்? ஒன் நூறு பவர் நூறு எம் ப்ளஸ் இந்த நாற்பத்தி ஐந்து என்பதை ஒன்பது ப்ளஸ் முப்பத்தி ஆறுன்னு பிரிக்கிறோம். நாலு பெருக்கல் ஆறு கேவை அப்படியே எழுதிடலாம். நூறு எம் ப்ளஸ் ஒன்பதுங்கிறது அப்படியே இருக்கட்டும். முப்பத்தி ஆறு அந்த ஒரு உறுப்புகளில் பார்த்துட்டோம்னா ப்ளஸ் முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறு ப்ளஸ் நாலில் நாலை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம். அடுத்து இந்த நாற்பத்தி ஐந்து என்பதை ஒன்பது ப்ளஸ் முப்பத்தி ஆறுன்னு பிரிக்கலாம். ஒன்பது ப்ளஸ் முப்பத்தி ஆறு ப்ளஸ் நாலு பெருக்கல் ஆறு பவர் கே.
நூறு எம் ப்ளஸ் ஒன்பது என்பது அப்படியே இருக்கட்டும். அடுத்த இரண்டு உறுப்புகளை நாலை பொதுவாக வெளியில் எடுக்கலாம். நாலை பொதுவாக வெளியில் எடுக்கும்போது முப்பத்தி ஆறில் நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு ப்ளஸ் நாலை எடுக்கும் பொழுது மீதம் இருக்கக்கூடியது ஆறு பவர் கே தான். எனவே நூறு எம் ப்ளஸ் ஒன்பது ப்ளஸ் நாலு பெருக்கல் ஒன் ஆறு பவர் கே ப்ளஸ் ஒன்பதுன்னு இதை எழுதிக்கலாம். கேக்கு மதிப்புகள் ஒன்று ஒன்றா பிரதியிட்டு இருபதால் வகுக்க மீதம் ஒன்பது கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இதை செக் பண்ணலாம். முதலில் கே ஈக்குவல் டு ஒன்று என பிரதியிடும் பொழுது கே ஈக்குவல் டு ஒன்று எனில் ஆறு பவர் கே நூறு எம் ப்ளஸ் ஒன்பது அப்படியே இருக்கட்டும். ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய ஆறு பவர் கே ப்ளஸ் ஒன்பதை மட்டும் செக் பண்ணிட்டோம்னா போதும். எனவே ஆறு பவர் கே ப்ளஸ் ஒன்பதில் கேக்கு ஒன்றுன்னு பிரதியிடும் பொழுது ஆறு பவர் ஒன்று ப்ளஸ் ஒன்பது பதினைந்து, மதிப்பானது பதினைந்து. அடுத்து கே ஈக்குவல் டு இரண்டு எனும் பொழுது கே ஈக்குவல் டு இரண்டு எனில் ஆறு பவர் கே ப்ளஸ் ஒன்பதின் ஆறு பவர் இரண்டு ப்ளஸ் ஒன்பது, ஆறு ஸ்கொயர் மதிப்பு முப்பத்தி ஆறு ப்ளஸ் ஒன்பது ஈக்குவல் டு நாற்பத்தி ஐந்து. இந்த பதினைந்து என்பதை எப்படி நம்ம பிரித்து எழுதலாம்னா, அடுத்து கே ஈக்குவல் டு மூன்று எனில் ஆறு பவர் கே ப்ளஸ் ஒன்பது ஆறு பவர் மூணு ப்ளஸ் ஒன்பது ஈக்குவல் டு ஆறு பவர் மூணு ஆறு பெருக்கல் ஆறு பதி முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு பெருக்கல் ஆறு இரநூத்தி பதினாறு இரநூத்தி பதினாறு ப்ளஸ் ஒன்பது ஈக்குவல் டு இரநூத்தி இருபத்தி ஐந்து என்பது மதிப்பாகும். இந்த ஆறு கே ப்ளஸ் ஒன்று என்பது பதினைந்தின் மடங்குகளாக, அதாவது பதினைந்தின் பெருக்கல் பலனாக அமையுது. நாற்பத்தி ஐந்து பதினைந்தால் வகுப்படும், இரநூத்தி இருபத்தி ஐந்து பதினைந்தால் வகுப்படும், பதினைந்தின் மடங்குகளாக அமையுது. பதினைந்தின் மடங்குகளாக அமையிறதுனால இது எப்படி எழுதிக்கலாம்? ஆறு பவர் கே ப்ளஸ் ஒன்பது என்பது பதினைந்தின் பெருக்கல் ஆகும். பதினைந்தின் பெருக்கல் என்பதால் ஆறு கே ப்ளஸ் ஒன்பது ஈக்குவல் டு பதினைந்து என்ற மாறிலியால் பெருக்கப்படுது. இப்போ இந்த பதினைந்து சி என்பதை நம்ம சமன்பாட்டில் பிரதியிடும் பொழுது மதிப்பானது நூறு எம் ப்ளஸ் ஒன்பது ப்ளஸ் நாலு ஆறு கே ப்ளஸ் ஒன்பதிற்கு பதிலாக பதினைந்து சின்னு பிரதியிடுறோம். மதிப்பு நூறு எம்மு ப்ளஸ் ஒன்பது பதினைந்து பெருக்கல் நாலு பதி அறுபது அறுபது சி. இப்போ அறுபது நூறு எம் ப்ளஸ் அறுபது சி ஒன்பதை இறுதியாக எழுதிடுறோம். முதல் இரண்டு உறுப்புகளில் ஒரு இருபதை பொதுவாக வெளியில் எடுக்கும் பொழுது இர நூறில் ஐந்து இருபது ஐந்து எம்மு ப்ளஸ் அறுபதில் மூணு இருபது மூணு சி ப்ளஸ் ஒன்பது. இருபதின் பெருக்கல் பலனாக முதல் மதிப்பு அமைது. எனவே இருபதால் கண்டிப்பாக வகுபடக்கூடிய எண்ணாக அமையும். அதே போல் ப்ளஸ் ஒன்பது தனியாக இருக்கிறதுனால மீதமானது நமக்கு ஒன்பது கிடைக்கும். அப்போ பி ஆஃப் கே என்பது உண்மை என கொண்டு பி ஆஃப் கே ப்ளஸ் ஒன்று என்பது உண்மை என நிரூபிக்கப்பட்டது. தேர்ஃபோர் தீர்வு எப்படி எழுதலாம்? கணித தொகுத்தறிதல் முறைப்படி கணித தொகுத்தறிதல் முறையில் பி ஆஃப் என்னை இருபதால் வகுக்க இருபதால் வகுக்கும் போது மீதி ஒன்பது கிடைக்கும் என நிரூபிக்கப்பட்டது. Thank you.